உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, இந்த வரக்கூடிய ஆடி மாதம், குரோதி வருடம் ஆடி மாதத்தில் உங்களுக்கு, அதாவது மேசராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா, இத்தனை காலகட்டங்களில் உங்களுக்கு சனி பகவானது பார்வை உங்கள் மேல் விழுந்து உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளையும் எவ்வளோ எஃபெக்ட் போட்டு என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு விதத்தில் தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலை. அது மட்டுமல்ல, மன உளைச்சலும் மன அழுத்தங்களையும் சார்ந்து வந்த உங்களுக்கு கடந்த ஒரு வருடமாக இப்போ இந்த சனி வக்கர நிலை உண்டாகி அந்த வக்கர நிலையில் அவர் நிலை மாறி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலனுடன் குரு பிளஸ் செவ்வாய், இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ஆல்ரெடி குரு உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து நிற்கிறதுக்கே ஒரு பெரிய அற்புதமான மேன்மை. அதுலேயும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குருவோடு இணையும் பொழுது மிக சுபத்தன்மை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு ஒருபுறம் குரு பகவானுடைய பலம், மறுபுறம் சனி வக்கர நிலையினுடைய திடீர் மாற்றமும், இதில் உங்கள் ராசியினுடைய அதிபதி தனஸ்தானத்தில் நின்று இவர்களது இணைவால் கிடைக்கக்கூடிய ஆடி மாத பலன்கள், குறிப்பாக சொல்லணும்னா சூரிய பகவானினுடைய முழுமையான ஆதிக்கம், உங்களுடைய பஞ்சமாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் கேந்திரஸ்தானத்தில் நின்று மாபெரும் அமைப்பை உண்டாக்கக்கூடிய இந்த அற்புதமான பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஆக மேஷராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானது ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், யதார்த்தம், உழைப்பாளிகள், எதுலேயுமே ஒரு முடிவெடுத்தால் அந்த முடிவில் தெளிவாக இறங்கி முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சாதிக்கணுன்ற முழுமையான லட்சியத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நாம் ஒரு நல்ல இலக்கை அடையணும், அதற்கு நம்ம முயற்சிகள் கை கொடுக்கணுன்ற தன்னம்பிக்கையோடு போராடிய உங்களுக்கு அது என்னவோ கடந்த காலகட்டங்களில் நடந்த சில நெகட்டிவ் பாதிப்புகளும் உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைச்ச தோல்விகளாலும் மன அழுத்தங்கள் அடைஞ்சிருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு குறிப்பாக இந்த June மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வக்கர நிலை ஆகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான அமைப்பு. ஏன்னா இந்த வக்கர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் இயல்பு நிலையில் ஆட்சி வீட்டில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது சில முடிவுகள் நம்ம சடனாக எடுக்கக்கூடிய நிலையில் சில தவறுதலான சில விஷயங்களில் நாம் லாக்காகக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் கிடையாது, குறிப்பாக சொல்லணும்னா வம்பு, வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை, அது மட்டும் இல்லை, குடுக்கல் வாங்கல், வாங்கின இடத்துல கொடுத்த இடத்துல வாங்க முடியாமல், ஏன் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு அந்த பணம் வராமல் நீங்கள் அதுக்காக வட்டி கட்டக்கூடிய நிலை. இன்னும் சிலர் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் சில சரிவுகளை சந்தித்து அதனால் இன்றைக்கி கடன் சுமைகளுக்கு ஆளாகி இன்னொரு இடத்துல இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் கட்டக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துகிட்டு இருக்கிற உங்களுக்கு மாபெரும் மாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஒருத்தருக்கு கொடுத்து அழகுபடுத்தி பார்க்கறது குரு பகவானாக இருந்தாலும், ஒருத்தரை கெடுக்கணும்னு நினைச்சா எப்பேற்பட்ட கிரகம் கொடுத்தாலும் அது ஈஸியாக கெடுக்கக்கூடிய பவர் சனி பகவானுக்கு உண்டு. இந்த சனி பகவான் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மற்ற இடங்களில் விழக்கூடிய பார்வையால மேன்மைகள் கொடுத்தாலும், குறிப்பாக உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவானுக்கு ஆகாதவர் யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். ஆனால் அவர் பலமான ரீதியில் சொந்த வீட்டில் இருந்து உங்கள் இடத்த பார்த்ததுனால பல்வேறு விதமான மன அழுத்தங்கள் குடும்ப ரீதியில் இருந்து உங்கள் கூட பிறந்தவங்க வரைக்குமே பிரச்சனைகளை சந்திச்சிங்க. உங்களுடைய கூட்டாளிகள், உங்களோட நட்பு ரீதியில் இருந்தவங்கள இருந்து, பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருந்தவங்களை இருந்து, ஏன் தொழில் எல்லா விதத்திலையுமே குடுக்கல் வாங்கல் எல்லா விதத்திலையுமே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நட்பு ரீதியில் எல்லா விதத்திலையுமே மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட மன அழுத்தங்கள் ரீதியிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த சனி பகவான் வக்கர நிலை அடைந்த இந்த காலகட்டங்களில் இருந்து அவரால் திடீர் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் ராசிக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான மேன்மைகளை தடைப்படுத்தக்கூடிய அளவுக்கு சனி பகவான் பார்வைக்கு பவர் உண்டு. இப்போ அவர் இயல்பு நிலை மாறி அவரது பார்வை இந்த மாதம் முழுவதுமே கிட்டத்தட்ட அவர் 4.5 மாதம் கிட்டத்தட்ட 140 நாட்களுக்கு அவருடைய வக்கர நிலை இருந்தாலும் இந்த ஆடி மாசத்துல அது ரொம்ப முக்கியத்துவமா இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் அந்த கடக ராசியில் நிற்கும் பொழுது வக்கரனுடைய ஆதிக்கமும், அது மட்டும் அல்லாம உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களது பாக்யாதிபதி, Plus செவ்வாய் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இணைவாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா இத்தனை நாளாக நீங்கள் அந்த வேலையில் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைகளுக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களது முயற்சிகள் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அதில் ஒரு ரிசல்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்களை விட குறைந்த பலனை உண்டாக்கி, குறைந்த உழைப்பை உண்டாக்கி அந்த இடத்துல நிறைந்த பலனை மற்றவங்க அனுபவிச்சிருப்பாங்க. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க உங்களை முன்னாடி ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருந்திருப்பாங்க. அந்த வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அந்த இடத்துல ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அதாவது பூமி சார்ந்த தொழில் செய்கிறவங்க, விவசாயத்தில் இருந்து அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் வரைக்குமே இந்த காலகட்டங்களில் அருமையான மேன்மைகள் அளிக்கும். அதுலேயும் செவ்வாய்க்கு உகந்த எரிகிரக சம்மந்தப்பட்ட எல்லா வேலைப்பாடுகளும், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலிருந்து, ஒரு ஹோட்டல் சம்மந்தப்பட்ட உணவு சம்மந்தப்பட்ட தொழிலிருந்து, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சு திறமையால் பேசி செய்யக்கூடிய கல்வி சார்ந்த ரீதியில் ஒரு ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, மருத்துவ சார்ந்த துறையில் இருந்தாலும் சரி, என் வழக்கறிஞர் சார்ந்த துறையில் இருந்தாலும் சரி, இன்னுமே உங்களுடைய வேலைப்பாடுகள் இந்த ஐடி துறை சார்ந்து, ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுது கேந்திரத்திலே இருக்கிறார். இந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே மாபெரும் முன்னேற்றமும் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே நேரத்தில் வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் கொடுக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே இது உங்களுக்கு பிரபலமான அமைப்பை உண்டாக்கும். உங்களுடைய முயற்சிகள் அடுத்தடுத்து மூமெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வழிவகுக்கும். அதுலேயும் கல்வி ரீதியில் மாணவ மாணவிகளுக்கும் உயர்தரமான மேன்மைகள் உண்டாக்கியிருக்கும். ஏன்னா இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட அந்த குரு சனி பகவானால உங்களுக்கு வந்து பார்க்கும்போது பல்வேறு விதமான இடைஞ்சல்கள் இருந்திருந்தாலும் குறிப்பாக கல்வி ரீதியில் ஒரு நீங்கள் ஞாபக மருதியும் சந்திச்சிருப்பீங்க. மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு துறை ரீதியிலையும் சரி, நீங்கள் பொழுதுபோக்கு ரீதியிலையும் சரி, கல்வியில் நல்ல ஒரு கவனத்தை செலுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் அதற்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுடைய குரு பார்வை விழக்கூடிய இடம் சத்துருஸ்தானத்தில் விழுது. அதுவும் செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுது. இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதம் 4ஆம் தேதி, ஆடி மாதம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர்ச்சி உங்களது சிம்ம ராசிக்கு வரக்கூடிய அமைப்புகள், உங்களுடைய குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி வாழ்வாதாரத்திற்குரிய உங்களுடைய பொருளாதார மேன்மைகள் அதிகரிக்கும். அது மட்டும் அல்லாமல் பிள்ளைகளுக்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்குண்டான சுபகாரியங்கள், சுப விஷயங்களை மேன்மையான ரீதியில் உண்டாக்குவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான அமைப்பு. வெளிநாடு வெளி வாய்ப்புகள் ஏற்கனவே கடல் கடந்து போய் தொழிலை அமைக்கலாம், ஒரு நல்ல இலக்கை அடையலாம் நினைச்சவங்களுக்கு அதை சார்ந்த விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் தோல்வியை அடைந்திருந்தாலும் இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் 100% வெற்றி அளிக்கக்கூடிய காலமாக இருக்கும். எப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க பல்வேறு விதமான நெருக்கடிகளில் இருந்தாலும் அந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்தாலும் அவங்களுடைய தொந்தரவிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. கோர்ட்டு கேஸு பிரச்சனை எது இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் இந்த சனி வக்கர நிலையால் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பெற்ற பிள்ளைகளுக்கு கல்யாண திருமண வாய்ப்புகள் அந்த காலகட்டங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமைஞ்சு வரும். குறிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் இணைவும், நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனுடைய மேன்மையும், குறிப்பாக சொல்லணும்னா 4ஆம் தேதியே புதன் பகவான் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதியே அந்த இடத்துக்கு வந்துடுவார். அப்போ கிட்டத்தட்ட இந்த மாதம் பாதி வரைக்குமே எதுலேயுமே நீங்கள் இறங்கி போல்டாக செயல்படலாம். உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதற்கு அடுத்த காலகட்டங்களில் புது புது முயற்சிகளை உண்டாக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த ஆடி மாதத்தில் மாபெரும் மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக வீடு பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு அதற்குரிய அந்த லோன் சம்மந்தப்பட்ட வருவாயும் கடன் அடைக்கக்கூடிய ஒரு சில முயற்சிகளில் உங்களுக்கு 100% இந்த பண வருவாய் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் தொழில் ரீதியிலையும் ஒரு மாற்றங்கள் அடைவீங்க, வேலை ரீதியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அடையக்கூடிய காலமாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்கு உண்டான முயற்சிகளில் கிடைக்கக்கூடிய வருவாய் ஏதாவது ஒரு நட்பு ரீதியிலேயோ உங்களுடைய உறவு முறை ரீதியிலேயோ இல்லை பேங்க் சம்மந்தப்பட்ட ரீதியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் எல்லா வித முயற்சிகளும் கைகூடும். அதே சமயம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் கிட்டத்தட்ட 30ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் வண்டி வாகனங்களில் பொறுமையாக போகணும், பொறுமையாக வரணும், ரொம்ப எச்சரிக்கையுடன் கவனமாக செயல்படணும். அந்த 15 to 30க்குள்ளே மற்றவங்களை நம்பி அக்ரிமெண்ட் போடுறதோ கையெழுத்து போட்டு நானாச்சும் பணம் வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எதையும் வச்சுக்க கூடாது. புது புது முயற்சிகளில் ஏதாவது ஒரு விஷயங்களை நாம் செய்யலான்னா அதை கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. மேற்கொண்டு ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களினுடைய அமைப்பு, குறிப்பாக சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சனி பகவானும், இந்த 3 கிரகங்களினுடைய சில மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான மேன்மையாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. மேற்கொண்டு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இன்னுமே இந்த பலன்கள் உங்களுக்கு ரொம்ப மேன்மை அளிக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த அஷ்டவர்க்க பரல்களில் குரு, செவ்வாய், சனி, சூரிய பகவான் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கான்றது பொறுத்து தான் அவங்களுடைய முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக உங்களது முயற்சிகளை பலமான ரீதியில் இறங்கி செயல்படுத்தினால் 100% சக்சஸ் கிடைக்கும். ஆக அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% வெற்றிகள் அடைவீங்க. ஆக மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.